Welcome to my channel Bhajanamritham. இந்த பஜனாமிர்தம் சேனலில் இன்று சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை வியாக்ரபாதரும் பதஞ்சலியும் நந்தியும் பார்த்த கதையை பார்ப்போம். அதாவது வியாக்ரபாதரின் ஆசை, பதஞ்சலியின் வரம், நந்தியின் பக்தி, இறுதியில் சிதம்பரத்தில் நடன தரிசனம் வரை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வியாக்ரபாதரின் பக்தி. ஒரு முனிவர் சிவனை பூஜிக்க தினமும் புது மலர்களை தேடிச் செல்வார். ஆனால் காடுகளில் காய்ந்த இலைகள், முட்கள் இருக்கும் காரணத்தால் மலர்களை திரட்ட முடியாமல் சிரமப்பட்டார். அவர் பிரார்த்தனை செய்தபோது சிவபெருமான் அவருக்கு புலியின் கால்களை அருளினார். அந்த புலி கால்களால் அவர் எளிதில் காடுகளில் மலர்களை சேகரித்து சிவனை வழிபட்டார். அதனால் அவருக்கு வியாக்ரபாதர் என்ற பெயர் வந்தது. பதஞ்சலியின் வரம். ஆதிசேஷன் ஒரு நாள் விஷ்ணுவின் தாண்டவத்தை ரசித்தான். அவன் நினைத்தான், சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை நான் தரிசித்தால் எத்தனை மகிமை என்று. சிவன் அவனது ஆசையை அறிந்து பூமியில் பிறந்து எனது நடனத்தை பார்க்கலாம் என்று அருளினார். அவன்தான் மனித வடிவத்தில் பிறந்த பதஞ்சலி முனிவர். நந்தி. நந்தி எப்போதும் சிவனின் வாகனமாகவும் பக்தனாகவும் இருந்தார். அவர் சிவனை வழிபடுவதை தாண்டி சிவனின் தாண்டவக் கலையைப் போலவே நடனத்தை கற்றவர். சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவம். வியாக்ரபாதரும் பதஞ்சலியும் பூமியில் சிவனின் ஆனந்த தாண்டவத்தை காண விரும்பினர். நந்தியும் அதே தரிசனத்தில் பங்கேற்றார். இறைவன் அவர்களின் பக்தியை பார்த்து சிதம்பரத்தில், அதாவது தில்லையில் ஆனந்த தாண்டவம் ஆடி அருளினார். அந்த தரிசனத்தை மூவரும் கண்டு பேரானந்தம் அடைந்தனர். இதன் அர்த்தம், வியாக்ரபாதர் பக்தியின் வடிவம், பதஞ்சலி யோகத்தின் வடிவம், நந்தி பக்தியையும் சேவையையும் குறிக்கும் வடிவம். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியது இம்மூவருக்கும் மட்டுமல்ல, உலகத்துக்கே ஆனந்தம் கொடுக்கத்தான். அதனால்தான் சிதம்பர நடராஜர் சந்நிதியில் வியாக்ரபாதரும் பதஞ்சலியும் சிலைகளாக காணப்படுகிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம். ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ, ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர் நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர் நம்பர் திருச்செம்பொன் அம்பலவாணரே ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. பங்கைய பாத சிலம்பசைந்தாட பாத சதங்கைகள் கிண்கிணிரண்டாட பொங்கமுடனே உரித்து தரித்த புலித்தோல செய்தாட செங்கையிலேந்திய மான்மழுவாட செம்பொற்கழலணி முயலக நாட கங்கையிலம் பிறை செஞ்சடையாட கனக சபை தனிலே ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஹார நவமணி மாலைகளாட ஆடும் மரவம் படம் விரித்தாட சீரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பரத்தேராட பேரணி வேதிய தில்லை 3000 பேர்களும் பூஜித்து கொண்டு நின்றாட காரணி காளி எதிர்த்து நின்றாட கனக சபை தனிலே ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. நெத்த கணபதி தேவர் நின்றாட நின்றையன் மாலுடன் இந்திரனாட முப்பத்து முக்கோடி தேவருடனே முனிவரும் நின்றாட மெய்பக்தி மேவும் பதஞ்சலியாட வியாகிர பாதரும் நந்தியுமாட கோப்புர காதல சிவகாமி அம்மையும் கூடவே நின்றாட ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.